வணக்கம் சிவாய் நமகன். உங்கள் அன்பிற்குரிய மருதமலை ஏகேஜி சித்தார்த் அபிமன்யு. இன்னைக்கு மார்ச் 5 2025 நைட்டு ஒரு 7 o'clock ஆகுது. இன்றைக்கி வளர்புறை வந்து பார்த்தோன்னா சஷ்டி ப்ளஸ் வளர்புறை வந்து கிருத்திகை. அதை முன்னிட்டு என்னுடைய அன்பிற்குரிய மருதமலை முருக மச்சானை மீண்டும் தரிசனம் பண்ணுறதுக்காக வந்து பார்த்தோன்னா வந்திருக்கேன். கோயிலுடைய கும்பாபிஷேக வேலைகள் வந்து பார்த்தோன்னா எல்லாமே ரொம்ப சீரும் சிறப்புமாக வந்து பார்த்தோன்னா நடந்துகிட்டே இருக்குங்களே. ரொம்ப சந்தோஷங்கள். நேற்றும் வந்து பார்த்தோன்னா தரிசனம் பண்ணிவிட்டு இன்றைக்கும் வந்து பார்த்தோன்னா தரிசனம் பண்ணுறதுல வந்து மற்றற்ற வந்து பார்த்தோன்னா மகிழ்ச்சி. முருகர் என்ன பிளான் வந்து பார்த்தோன்னா வச்சுருக்காருன்னு முருகருக்கு மட்டும்தான் வந்து பார்த்தோன்னா தெரியும். ஆனால் நிறைய நபர்கள் வந்து ஏப்ரல் 4ஆம் தேதிக்குள்ளே நீங்கள் ஒரு பெரிய பொறுப்புக்கு வந்துடுவீங்க, அரசியலில் வந்து பார்த்தோன்னா ஒரு பெரிய பொறுப்புக்கு வந்துடுவீங்க, ஒன்று அதிமுகவுடைய வந்து பார்த்தோன்னா தலைமை பொறுப்புக்கு வந்துடுவீங்க, இல்லை இந்து சமய அறநிலைத்துறை அமைச்சராக இருப்பீங்க, இல்லை முதலமைச்சராக வந்து பார்த்தோன்னா ஆயிடுவீங்க அப்படின்னு சொல்லியிருந்தீங்க. எனக்கு எந்தவித ஐடியாவும் இல்லை. முருகர் வந்து பார்த்தோன்னா என்ன பண்ணுறாரோ அதுவே வந்து பார்த்தோன்னா எனக்கு சந்தோஷங்கள் தான். நன்றிகள். சிவாய நமக்கு நல்லதாகவே நடக்கட்டும்.